கனடா வாழ் உறவுகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வர இருக்குது. சம்பள உயர்வு. கனடால ஒரு குறிப்பிட்ட சில துறைகளில் பணிபுரிகிற ஊழியர்களுக்கு வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து கனடா அரசு இந்த சம்பள உயர்வை உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. கனடா வலைதளத்தில், உத்தியோகபூர்வ வலைதளத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குரிய செய்தி இருக்குது உங்களுக்கு. அதாவது வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஃபெடரல் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற துறைகளான வங்கித்துறை, அஞ்சல் சேவை, தபால் அதுகள் தெரிந்தன உங்களுக்கு, தொலைத்தொடர்பு டெலிகம்யூனிகேஷன், அதோடு சேர்த்து போக்குவரத்து, இந்த துறைகளில் பணியாற்றுகிற ஊழியர்களுக்கு வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து குறைந்தபட்ச ஊதியமாக இருக்கிற 17.30 கனேடியன் டாலர்ல இருந்து 17.75 கனேடியன் டாலராக அதிகரிக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் 17.30 17.75 கனேடியன் டாலர் அதிகரிக்கிறதா இருந்தால் இந்த உயர்வு வந்து 2.4 வீதமாக உயர்வாக காணப்படுது. குறைந்தபட்ச ஊதிய உயர்வாக காணப்படுது. எப்ப இருந்து இது வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதி நடைமுறைக்கு வருது. இது ஒரு சந்தோஷமான செய்தி. ஏன் இந்த பெடரல் கூட்டாட்சி, அதாவது இந்த துறைகள், வங்கி துறைகள், அஞ்சல் சேவை, டெலிகம்யூனிகேஷன் மற்றும் போக்குவரத்து, இதுக்குள்ள பணியாற்ற நிறைய பேர் எங்கட தமிழ்நாட்டில் நிறைய பேர் பணியாற்றுவாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். இதை விட மாகாண மற்றும் பிரதேச கட்டங்களில் நீங்கள் பார்க்க போனீங்கன்னு சொன்னால் இந்த குறைந்தபட்ச ஊதியம் எந்த அளவுக்கு தாக்கம் புரியுதுன்னு சொன்னால், நோவா ஸ்கோசியா இந்த இடத்துல வந்து 15.70 கனேடியன் டாலர்ல இருந்து 50.50 கனேடியன் டாலர் உயர்வடையுது. மேலும் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 16.50 உயர்வடையும் என்று சொல்லியும் அவங்க சொல்ல வராங்க. அதோடு சேர்த்து நியூ பிரான்ஸ்விக், அதோடு சேர்த்து யுகான் என்ற இடங்கள்ல வந்து இருக்கிற ஏற்கனவே குறைந்தபட்ச ஊதியமாக இருக்கிறது வந்து வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் உயர்வடையுது. இது எதுக்காகன்னு சொன்னால் அங்கே வந்து வாழ்க்கை செலவு உயர்வை வந்து சமாளிக்கிறதுக்காகவும் பணியாளர்கள் வாழ்வாதாரத்தை கொஞ்சம் மேம்படுத்துவதற்காகவும் இந்த குறைந்த பட்ச ஊதிய உயர்வை கொண்டு வரதாக கனடா அரசு அறிவிக்குது. ஸோ இது தொடர்பான மேலதிக தகவல் தேவைன்னு சொன்னால் நீங்கள் கனடாவோட உத்தியோகபூர்வ வலைதளத்துக்குள்ள போனீங்கன்னு சொன்னால் அங்கே இந்த செய்தியை பார்க்கலாம். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் வருகிற 1ஆம் தேதியிலிருந்து இந்த குறைந்தபட்ச ஊதிய உயர்வுன்றது வந்து கனடா மக்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா இருக்கலாம். இந்த செய்தியை வந்து உங்களோட உறவு நண்பர்களுக்கு, கனடாவில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணி விட்டுருங்க.